அதாவது ராகவேந்திர சாமி என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டாக்க, எல்லா மதமும் ஒன்று, எல்லா மதமும் ஒன்று, எல்லா தெய்வமும் ஒன்று, எல்லா குருமார்களும் ஒன்று. இந்த குருங்கிறவர் வந்து இடைத்தரகர், ரெண்டு பேருக்கும் உள்ள இடைத்தரகர். என்ன அந்த குருவை பக்தியுடன் நீங்கள் வாய்த்தால் குரு அனுகிரகம் பண்ணுவார். ஆனால் இந்த கலியுகத்தில் வெறும் நாமாவளியை சொன்னாலே போதும், நீங்கள் வந்து நெருங்கிடலாம், கடவுளை நெருங்கிடலாம். அந்த பக்தி எப்படி இருக்கணும்னா கல்மஷமற்ற பக்தி, கலப்படம் இல்லாத பக்தி. நீங்கள் பாலில் தண்ணியை கலக்குறீங்க, அது கலப்படம் இல்லையா? அந்த மாதிரி கலப்படம் இல்லாத பக்தியாக இருக்கணும். அதுக்கு அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அதை படித்து காட்டுற மாதிரி அவரோட வேடு. அந்த கலப்படமற்ற பக்தியால் நீங்கள் அவரை கும்பிட்டீங்கன்னா கோயிலுக்கு வர வேண்டாம், அங்கே வர வேண்டாம், வீட்டில் படத்தை வச்சு அஞ்சு நிமிஷம் அந்த கலப்படமில்லாத பக்தியில் இருக்கணும். அந்த பக்திங்கிறது என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு டெஃபனேஷன். மனசு உருகி அப்படியே போய் இதாக ஆத்ம சமர்ப்பணமாக ஆகிடுமா. அந்த அந்த பக்திங்கிறது அன்பாக மாறி அந்த அன்பு அப்படியே இதாக போய் அந்த பாண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராகவேந்திர சாமிக்கும் உங்களுக்கு உள்ள பாண்டு எப்படி ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த இதில் ஒரு தாயும் குழந்தையும் எப்படி இருக்கும், அந்த பாண்டு எப்படி இருக்குது, பிரிக்க முடியாத பாண்டு, அந்த மாதிரி ஆகிடுமா. அந்த மாதிரி பாண்டு தான். ராகவேந்திர சாமி நான் வந்து பிஹெச்எல்ல இருந்ததுனால எனக்கு வந்து மார்னிங் போய் ராகவேந்திர சாமி தரிசனம் பண்ண முடியாது, ஈவினிங் தான் போக முடியும். சண்டே மாத்திரம் மார்னிங் போவேன். ஏன்னா இந்த பிரம்மண்டாச்சார் வந்து எனக்கு ஆறு மணிக்கு வந்தால் தான் நீங்கள் இது கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார். பாதம் இது பாத பாதத்தால் இது பண்ணுவேன், ரோஷனம் பண்ணிவிட்டு தீர்த்தம் கொடுப்பேன், இல்லைன்னா அப்புறம் லேட் ஆகிடும்னு சொல்லியிருக்கோம் குடியான்னு. அது மாதிரி ஒரு சண்டே அன்னைக்கு காலத்தால் போய் சாமியை கும்பிட்டுட்டு தியானம் பண்ணுறேன். ராகவேந்திர சாமி சொல்கிறார், நூற்றி எட்டு பிரதர்சனம் பண்ணுங்கிறது ஒரு சண்டே. என்னடா அது நூற்றி எட்டு பிரதர்சனம் பண்ணுறாங்க, பெரிய இடம் நீங்கள் தான் பார்த்துருப்பேன், பெரிய பெருசு. சரின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு நூற்றி எட்டு பிரதர்சனம் பண்ணுறேன். நூற்றி எட்டு பிரதர்சனம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு மறுபடியும் தியானம் பண்ணுறேன். பண்ண உடனே தினம் வாங்குறாரு, டெய்லி வாங்குறாரு. சரின்னு சொல்லிட்டு டெய்லி வாங்கினா மார்னிங் வர முடியாது, டெய்லி ஈவினிங் டெய்லி ஈவினிங் போய் இருபத்தோரு பிரதர்சனம், that is usual. போய் டெய்லி ஈவினிங் போய் இருபத்தோரு பிரதர்சனம் பண்ணுறேன். அதுக்கு அடுத்த சண்டே வரேன். அடுத்த சண்டே வந்த உடனேயும் இதே மாதிரி ஸ்நானம் பண்ணி கும்பிட்றேன், நூற்றி எட்டு பிரதர்சனம் பண்ணுங்கிறார். சரியா நூற்றி எட்டு பிரதர்சனம் பண்ணுறேன். நூற்றி எட்டு பிரதர்சனம் பண்ணிவிட்டு ராகவேந்திர சாமி அது அந்த குப்புராவிட்ட வந்து குப்புராவர் தான் மேனேஜர் இருக்கார் அவர். அவர்கிட்ட மாமா அக்ஷதை கொடுங்க போகணுங்கிற, கொஞ்சம் இருப்பாங்கிறார்.
கொஞ்சம் இருப்பான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போய் ஒரு தட்டை எடுத்துகிட்டு போகிறார். போய் தட்டு நிறைய கல்கண்டு வச்சுன்னு வர்றாரு. கல்கண்டு வச்சு கொண்டு வர்றாரு. கொண்டு வந்த உடனே என்ன இல்லை இருப்பா நைவேத்தியம் பண்ணி தராங்க. என்ன நீங்கள் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணால் தானே ஃபஸ்ட்டு நைவேத்தியமே பண்ணுவீங்க, இப்போ வந்து அபிஷேகம் ஆர்டினரி அபிஷேகமே பண்ணல, நிர்மாலயம் தான் பண்ணுவீங்க, எப்படி கொடுப்பேன்? இல்லை எனக்கு என்னமோ கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தோணி இருக்கு தோணி இருக்குது ராகவேந்திர சாமி தான் ஏதோ பண்ணியிருக்காரு, அதனால் இரு நைவேத்தியம் பண்ணி தரேன்னாரு. நைவேத்தியம் பண்ணி தட்டோடு கொடுக்குறாரு. என்ன தட்டோட ரெண்டு தானே கொடுப்பேன், இல்லை தட்டோடு எடுத்துக்கோங்கிறாரு. மந்தாட்டி என்ன நீங்கள் ராகவேந்திர சாமி இவ்வளோ கருணை பண்ணுறாரு, இந்த மாதிரி கருணை யார் பண்ணுவாங்க சரின்னு வாங்கிட்டு வராங்க. இந்த வீடு இருக்குது பாருங்கள், இந்த வீடு இதே மாதிரி தான் இருந்தது. அந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவு வரைக்கும் தான் வீடு. அதுக்கு பின்னாடி ஓப்பன் ஸ்பேஸு காம்பவுண்டு, அது ஓப்பன் காம்பவுண்டானது முதல்ல, அப்புறம் தான் நாங்கள் கட்டினோம். இந்த ரூம் தான் கிச்சன் ரூம், நான் காட்டுறேன் பாருங்கள். அம்மா காட்டுமா அந்த அந்த ரூம் தான் கிச்சன் ரூமாக இருந்தது. வாசலில் வந்து இப்போ இந்த இது போட்டிருக்காங்க இல்லையா, இந்த ஜாலி ஒர்க் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிங்கன்னா இந்த மூங்கில் பிளாஸ்டிக் மாதிரி வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு திண்ணை மாதிரி இருந்தது. இப்போ கீழே இருக்கிறது வந்து திண்ணை மாதிரி, மாடிப்படியெல்லாம் அப்படியே தான் இருந்தது. நான் கோயில் போய்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷத்தில் வரேன். வந்து இந்த கார்னரில் வந்து அப்போ நான் சைக்கிளில் தான் போயிட்டு வருவேன். சைக்கிளில் போய்ட்டு சைக்கிளில் இந்த இந்த ரோட்டில் வந்து இந்த திரும்புகிறேன் பாருங்க, திரும்பறச்சு எனக்கு இன்ட்யூஷனாக பேடில் வீட்டில் ஏதோ ஒரு பெரிய இது நடந்திருக்கு, பேட் இது நடந்திருக்கு அப்படின்னு எனக்கு மனசில் அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. இங்கே வந்து சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டுக்கிட்டு பெல் அடிக்கிறேன், எனக்கு கதவை திறக்கல. ஒரு தூரம் அடிக்கிறேன், ரெண்டு தூரம் அடிக்கிறேன், மூணு தூரம் அடிக்கிறேன், திறக்கிறேன். நாலாம் தரம் அடித்தோடனே அந்த சைட்லேருந்து அவங்க எட்டி பார்த்து கையை கட்டி வரேன் அப்படிங்கிறாங்க. என்னடா அது நம்ம வீட்டுக்கு போகிறோம் இப்படி இருக்குது, ராகவேந்திர சாமி அனுகிரகம் பண்ணியிருக்காரு, ஆனால் வீட்டில் இப்படி நடக்கிறது, வீட்டில் அவங்க பதில் சொல்லு. அப்புறம் வந்து கதவை திறந்தேன், என்னம்மா என்னம்மா என்ன ஒன்றும் இல்லைன்னாங்க. இப்படி வந்து பார்க்குறேன், ராகவேந்திர சாமி லைட் எரிஞ்சுட்டு இருக்கு, பூஜை ரூம் சாத்தியிருக்கு, அந்த ரூம் சாத்தியிருக்கு. ம் அடுத்தாப்புல அந்த ஹாலுக்கு போகிறேன். அந்த ஹாலுக்கு போய் இப்படி திரும்பி பார்த்தா என் பையன் அன்கான்சியஸாக கிடக்கான். அவன் வந்து ஜமால் முகமது காலேஜில் படிச்சுட்டு இருந்தான். அப்போ டீமுக்கு மேட்சுக்கு ஆடிட்டு முதல் நாள் நைட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து மாடியில் படுத்துட்டுருக்கான். காலையில் வரும்போது அவன் தூங்கிட்டு இருந்தான், அந்த பையன் தூங்கிட்டு இருந்தான். அவன் கிடக்கான், என்ன அது இவன் கிடக்கானே, நம்ம வரைக்கும் அவன் தூங்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கிச்சன் முழுக்க புகை. என்ன இருக்குன்னா எதிர்த்தாப்புல ஸ்டவ் வச்சு அங்கே கேஸ் ஸ்டவ் வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காங்க, சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அவசரமாக வெளியில் போகணுன்னு இந்த கதவு கிட்ட இந்த ஸ்டவ் இருக்குல்ல, பம்பிங் ஸ்டவ் இருக்குது பாருங்கள், கரசின் அதை வச்சுருக்காங்க. இந்த கரசின் ஸ்டவ் பஸ்ட் ஆகி எல்லா இடத்துலையும் கரசின் தட்டி சாரியை பிடிச்சிருவது.
சாரி சாரி பிடிச்சிருக்கு. இந்த தூங்கிட்டு இருந்தான் பாருங்க பையன் பையன் இவங்க டக்குன்னு உடனே கேஸ் மாத்திரம் ஆஃப் பண்ணிட்டாங்க ப்ரெசன்ஸ் ஆஃப் mind இல். தூங்கிட்டு இருந்த பையன் இருக்கான் பாருங்க, அவன் முதுகில் யாரோ பட்டார்னு ஒரு அடி, முதுகில் அஞ்சு வர தர தர தரன்னு எழுதுனது. கையால் அந்த சாரியை சாரியெல்லாம் எங்கெங்கே சாரியில் பிடிச்சி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரப் ரப்பர் மேட்டு, இந்த ரப்பர் மேட்டை போட்டு பட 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 படன்னு செகண்டில் எல்லாத்தையும் அணைச்சி எரியிற ஸ்டவ்வை தூக்கி காம்பவுண்டுக்கு வெளியிலே பையன் கிடக்கிறான். முதுகில் பார்த்தீங்கன்னா செக்க செவேர்னு அஞ்சு விரல் பதிஞ்சிருக்கு. நான் என்ன சொல்கிறதுனா, ராகவேந்திர சாமி வந்து அப்பண்ணாச்சாரியார் சொல்லியிருக்கார், அபேட்சித பிரதாதானியம் ராகவேந்திரான்னு. நீ எது கேட்குறியோ அதை கொடுத்தாங்கிறார். நான் அது தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ராகவேந்திர சாமிக்கு கேட்காமே கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு நடக்க போகிறது, உன் பின்னாடி நடக்க போகிறது, நீ ஒரு வாரம் உனக்கு இந்த மாதிரி நூற்றி எட்டு பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி நம்மளை வந்து எப்பேற்பட்ட ஒரு இதில் அன்றைக்கி போயிருந்தேன்னா என்ன ஆகிருக்கும், எல்லாம் போயிருக்கும். அந்த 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 மாதிரி ஒரு பெரிய அனுகிரகம் ஒன்று நிறையா பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு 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 பாக்கியம் அந்த அம்மாவுக்கு கிடைச்சது. என் பையனுக்கு முதுகில் அடி கொடுத்துருக்காரு. என் என் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அது இது இது வந்து நான் வேண்டின்னு வந்துட்டேன். நான் ராகவேந்திர சாமிகிட்ட இந்த மாதிரி இது நெஞ்சில் இருக்கணும்னு வந்துட்டேன். அவர் நெஞ்சில் இருக்காரா இல்லையா நமக்கு தெரியாது. இந்த அது வந்து கன்ஃபார்ம் ஆனது எப்போன்னு கேட்டிங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி ஏழுலேயே என்னமோ நாங்கள் கோடி அர்ச்சனை பண்ணோம். ஃபஸ்ட்டு கோடி அர்ச்சனை பண்ணிட்டோம். பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ராகவேந்திர சாமி வந்து புஸ்தகம் போட சொன்னார். இப்போ புஸ்தகம் போடுறாங்களே வருஷம் வருஷம், அந்த மாதிரி ஒரு புஸ்தகம் போடுனார். அந்த புஸ்தகத்துக்கு வந்து என்ன பேர் கொடுத்தாருன்னு கேட்டிங்கன்னாக்க, என்ன தத்துவமசின்னு பேர் கொடுத்தாரு. அவரே பேர் கொடுத்தது, நாங்கள் கொடுக்கல. தத்துவமசின்னு பேர் கொடுத்தது. தத்துவமசின்னு பேர் கொடுத்து அந்த புக்கு போட்டோம். புக்கு போட்டு ஒன்றாந்தேதி கொடுக்கும்போது mantralayam த்தில், நம்ம ஸ்ரீரங்கம் mantralayam த்தில் வந்து ராகவேந்திர சாமியோட குரூப்பில் டிவோட்டி அவங்க குருவாக இருப்பாங்க இல்லையா, உத்தராய மடங்கிறாங்க, இந்த மடம்லாம் வியாசராய மடம், அந்த மாதிரி ராகவேந்திர மடத்து சிஷ்யங்கள் இருக்காங்க இல்லையா. அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப அப்ஜெக்ட் பண்ணார், எப்படி நீங்கள் தத்துவமசின்னு போட்டீங்க, தத்துவமசின்னாக்கா சிவனை பொறுத்த வரைக்கும் சங்கராச்சாரியார் இது, அதை நீங்கள் வித்ட்ரா பண்ணணும், அதுக்கு வித்ட்ராயல் ஒன்று போடுங்கன்னார். அவர் சொன்னார், ராகவேந்திர சாமி தான் கொடுக்க சொன்னார், போட்டோன்னு. இல்லை இல்லைன்னாரு. உடனே ராகவேந்திர சாமி என்னப்பா இந்த மாதிரி சொல்கிறாருன்னு உடனே அதுக்கு பதில் கொடுத்தாரு. அதில் தான் இந்த எல்லா மதமும் ஒன்றோ எல்லா இதுவும் சொல்லி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அதில் கடைசியில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்க, என்ன தத்துவமசி means that you and the that the guru and the sishyan are one and the same. The guru resides in the heart of the sishya, என்ன and the sishya reside in the heart of the guru. Tattvamasi. The seva you have done, that I should be in your heart always.
And my acceptance of the same reflects the title டீடுன்னு கொடுத்து கடைசியில் குரு சிஷ்ய சரித்திரம்னு முடிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு? நீயும் நானும் ஒன்றும் அப்படின்னு. என்ன? ஸோ அவரோட அவர் mantralaya பிருந்தாவனம் இங்கே உள்ளே இருக்குது. ஒரு ஒரு ஆன்மீகவாதிய சாமியார் ரெண்டு மூணு சாமியார் பார்த்தே சொல்லியிருக்காங்க, நாங்கள் பார்த்து பார்க்குறோம் mantralayam. ஏன்னா நான் வந்து அவர் எப்படி ராமரை வச்சு நீ இருக்கணும்னு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி நான் இருக்கணும்னு சொல்லி கேட்டுறதுனால அதனால தான்.